ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். பக்தர்களே, அன்பு மக்களே, இதோ முத முதல் தோன்றிய சிவபெருமானும் பார்வதியும் முத முதல் தோன்றிய உத்தரகோசமங்கையில் சிறப்பாக அம்மா வாசல், அம்மா கோபுரம். ஓம் சக்தி சிவசக்தி நவசக்தி மங்களநாயகி மங்களேஸ்வரி மங்களநாதர். ஓம் நம சிவாய. சிவ சிவா. திருச்சிற்றம்பலம். பாருங்க, கோபுரத்துக்கு அடியில் இதோ இந்த பாருங்க, நல்லா அந்த சிங்க வடிவில் சிலையில் அதுக்குள்ள உருண்டை இருக்கு இந்த கோபுர வாசலில் மேலே. அதே மாதிரி ரெண்டு பக்கமும் இருக்குது பாருங்கள். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். இந்த பாருங்க, இங்கேயும் ஓம் சிவா ரெண்டு இடத்துல இருக்குதுங்க ஐயா. ரொம்ப சிறப்பாக இருக்குது. வந்து வணங்கி ரொம்ப உங்களோட கவலைகள் தீர்க்கும். இந்த கோபுர அடியில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. களி கட்டிருக்கிறாங்க, தெரியல. இதை ஒன்று பாருங்கள், அற்புதமாக இருக்குது. ஓம் நம சிவாய. நல்லா பாருங்க. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இதில் ஒன்று உருண்டை இல்லை, அந்தாண்டு இருக்குது. இடது பக்கம் இருக்குது, வலது பக்கம் இல்லை. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். இங்கே முனீஸ்வரர் காவல் தெய்வம் முன்னாடி இருக்கிறார். ஓம் சிவாய நம. ரொம்ப சிறப்பாக இருக்குது. வந்து பக்தர்கள் பக்தியோட அன்போட சிவபெருமான் அழைக்கின்றார். ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாங்க. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். ஓம் சிவாய நமக. ஓம் நம சிவாய. சிவா திருச்சிற்றம்பலம். முனீஸ்வரர் இந்த இடத்துல காவல் தெய்வம் சிறப்பாக இருக்கிறார். இந்த இடத்துல யாரும் எந்த இதுவும் தவறாக நினைப்பது இருக்கக்கூடாது. அதே மாதிரி இங்கே வர பக்தர்கள் இந்த இடத்துல வந்து இந்த காலு மிதியோ செருப்புகளோ கழட்டி விடக்கூடாது. சிறப்பாக இருக்கும். ஓம் நம சிவாய. முனீஸ்வர பகவான் இங்கே இருக்கிறார். ஓம் சிவாய நமக. விநாயகர் பெருமான் இந்த கல் வடிவத்தில் சிலையாக அற்புதமாக இருக்குது. ஓம்.